பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தேனியில் ஒளிந்திருந்த பிரபல புரோக்கர் தமிழக காவல்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு காவல்துறையில் பணிபுரியக்கூடிய பெண் காவலர்களை அவதூறு பேசியதாக கோயம்புத்தூரில் கொடுக்கப்பட்ட ஒரு புகாரின் அடிப்படையில் பல்வேறு பிரிவுகளில் கைது செய்யப்பட்டிருக்கிறாருங்கிற தகவல் இன்னைக்கு காலையில வருது.
ம். ம்.
நீங்க சம்பவ இடத்துக்கே போய்விட்டீர்களா? கைது செய்யப்பட்டதை பற்றிய விவரத்தை சொல்லுங்க.
ஆமா. இல்ல அதான் அவரு வந்து ஒரு ஒரு பெண்ணுடன் தங்கியிருந்த மாரி சொல்றாங்க. அங்க இருந்தா கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அவங்க ஒரு முன்னாள் பத்திரிகையாளர், முன்னாள் யூடியூபர், பத்திரிகையாளர் கிடையாது, முன்னாள் யூடியூபர் தான் சொல்ல முடியும்.
ம்.
அவருடைய உறவினர் அவங்களுடைய இதுல தான் தங்கியிருந்திருக்காங்க. அ குறிப்பா போலீஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னு தெரியல. ஆனா வந்து ஒரு ஏலக்காய் எஸ்டேட் பக்கத்துல இருந்த ஒரு இதுல தான் தங்கியிருக்காங்க. அவரு கூட போன பொ- அந்த பொண்ணோடைய உறவினர்களை கூட்டி இப்ப தங்க வச்சிருக்காங்க.
ம். ம்.
அ அங்கதான் ஒரு அந்த எஸ்டேட் பக்கத்துல தான் ஒரு இடத்துல ஒரு இருந்ததாக தகவல். நேரடியாக ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. இவரை லொகேட் பண்றதுல ரொம்ப
ஏலக்காய் எஸ்டேட்டா அல்லது இது பிதாமகன்ல வர மாதிரி போடிமெட்டுல கஞ்சா தோட்டம் எதுவுமா? ஏன்னா அவருடைய டிரைவருடைய
இல்ல வெளியில ஏலக்காங்க. அதாவது ஏலக்காய் வச்சிருந்தா கஞ்சா வாடை தெரியாது. இது வந்து அந்த ஏரியாக்காரங்களுக்கு வத்தலகுண்டை தாண்டி ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கிறவங்களுக்கே புரியும். ஏலக்காய் வச்சிருந்தாலே அந்த இடத்துல கஞ்சா வாடை தெரியாது. அதனால பேருக்கு ஏலக்கான்னு போட்டு உள்ள கஞ்சாவா என்னன்னு தெரியல. மேபி. ஆனா அந்த பகுதியில தான் கஞ்சா வழக்கமான போடிமெட்டு அந்த ஏரியாவில தான் கஞ்சா விளையக்கூடிய பகுதி தமிழ்நாட்டுல. ஏன்னா கேரளா பார்டர் வேற அது.
புரோக்கருடைய டிரைவர் கிட்ட இருந்து கஞ்சா கைப்பற்றப்பட்டு அதுக்கும் வழக்கு போட்டு விட்டுருக்காங்க.
ஆமா, கஞ்சா மட்டும் இல்லைங்க, அந்த ஃபாரின்ல இருந்து வருதுல ரோல் பண்ற பேப்பர் அது வச்சிருந்திருக்காங்க. அது ரொம்ப முக்கியம் அது. ஏன்னா வழக்கமா நம்ம ஆளுங்க வந்து பீடியை உரிச்சு சு-, இதுக்கு கஞ்சா வைப்பாங்க, சீரட்ல கஞ்சா வைப்பாங்க.
ம்.
அந்த ரோல் பண்ற பேப்பர்
இவனும் ஒரு வருஷம் முன்னாடி வரைக்கும் பீடியில தாங்க குடிச்சிட்டு இருந்தான். இன்னைக்கு வந்து வேலுமணி காசும் எடப்பாடி காசும் ரொம்ப பாஞ்சு ஓடுது. இப்ப வந்து ஆம்ஸ்டர்டாம்ல ஒரு நெதர்லாந்துல இருக்கிறவன் ஒருத்தன் வீடு அடிச்சா எப்படி அடிப்பானோ அந்த எஃபெக்டுக்கு போவதற்காக இதெல்லாம் ட்ரை பண்றான்.
பிளேவர் பிளேவர்லாம் வந்து விதவிதமான பிளேவர்ல அவர் அடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
உண்மைதான். ஏன்னா அந்த ரோல் போடுற பேப்பர் இருக்குல்ல, அந்த பேப்பர்லாம் வந்து இம்போர்ட்டட். அதை இம்போர்ட் பண்ணி அவர் வந்து அடிச்சிட்டு இருக்காரு.
ம்.
அந்த பேப்பரையும் கைப்பற்றிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வே-, வே-, ரொம்ப எவிடன்ஸோட கைப்பற்றிருக்காங்க.
ம்.
வெறும் கஞ்சா வச்சாருன்னு சொல்லி ஏதோ ஒரு, அஹ், ஒரு நான் ஒரு கொஞ்சம் ஒரு கால் கிலோ கஞ்சா வச்சோ அல்லது ஒரு கிலோ கஞ்சா வச்சோலாம் பிடிக்கல. அவன் ஒரு கரெக்டா அது வந்து ஒரு தி-, தினமும் ப-, பயன்படுத்துறேன்.
ம்.
ஒரு நாளைக்கு நாலு தடவை அஞ்சு தடவை கஞ்சா பயன்படுத்தக்கூடியவன் என்ன செய்வானோ அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அதை அவன் கையில வைக்காம டிரைவர் கையில வச்சிருந்திருக்காங்க. டிரைவரை கேட்டா அது எனக்கு தம் அடிக்கிற பழக்கமே கிடையாது அப்படின்னு.
ம்.
தம் அடிக்கிற பழக்கமே இல்லாத ஒருத்தனுக்கு எதுக்கு கஞ்சாவும் கஞ்சாவுக்கு ரோல் பேப்பரும் எதுக்கு அப்படிங்கிற விசாரணை நடந்துட்டு இருக்குது.
ம்.
வழக்கு போட்டு இப்ப இந்நேரம் வந்து ரிமாண்ட் பண்ணிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா க-, என்ன க-, கையில வச்சிருந்த கஞ்சா வந்து அளவுக்கு மீறின கஞ்சா, தமிழ்நாட்டுக்கு தடை செய்யப்பட்ட ஒரு பொருள் அது.
ம்.
இதான் உண்மை.
ஓகே, இதெல்லாம் தாண்டி சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே வேற ஏதாவது பண்ணாங்களா அப்படின்னு கொண்டாட்டமாக மக்கள் கேட்கக்கூடிய அளவுக்கு இந்த கைது இருந்திருக்கு.
ம். ம்.
ஆர்கே தான் வந்து I demand immediate and unconditional release of Savukku. Police வந்து இவ்வளவு அக்ரஸிவா இருக்கக்கூடாது, இது மாதிரி வேணும்னா கிரிமினல் டிஃபமேஷன் வேணா போடலாம், ஆனா இப்படி எல்லாம் அரெஸ்ட் பண்றது அந்த மாதிரியான வேலைகளை செய்பவர்களை வந்து விஆர்எஸ் கொடுத்து அனுப்பணும், இப்ப அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்றாங்க சில அதிகாரிகள் அப்படின்னு அதிகாரிகள் மேல இருக்கக்கூடிய கடுப்பு எல்லாம் அவரு காட்டுறாரு.
ஆர்கே ஆர்கே பொண்டாட்டி வந்து எஸ்ஐயாவோ உமன் போலீஸ் எஸ்ஐயாவோ அல்லது ஒரு இன்ஸ்பெக்டராவோ அல்லது ஒரு என்ன சொல்றது ஒரு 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 கான்ஸ்டபிளாவோ ஏதோ ஒரு ஒரு அதிகாரி கீழே வேலை பார்க்குற மாதிரி ஒரு சூழல் இருந்து அவர் இது மாதிரி கருத்துக்கள் எல்லாம் கேட்டிருந்தாருன்னா அவர் எப்படி ரியாக்ட் பண்ணுவாருன்னு தெரியல. மேபி அவங்க வந்து வேற ஏதாவது வேலை பார்க்கலாம். ஆனா வந்து ஊர்ல இருக்கிறவங்களுடைய கணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களே யோசனை பண்ணி பாருங்க. முதல்ல வந்து கோர்ட்ல வேலை பார்க்கக்கூடிய, ஜுடிஷியல்ல வேலை பார்க்கக்கூடிய பெண்களுக்கு ஒழுக்கம் இல்லை, எல்லாம் வந்து ஜட்ஜுகளோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கேஸ் வாங்கி உள்ள போனார். ஆறு மாசம் தண்டனை கொடுத்து உள்ள போனாங்க. அடுத்ததாக ஒரு பேசியிருக்கிறது யாருன்னா உமன் போலீஸ் வந்து இப்ப பேசியிருக்காங்க. ஒரு அதிகாரி டிஐஜியை பார்த்து, ஒரு ஐஜியை பார்த்து, ஒரு எஸ்ஐ வந்து ஒரு பெண் எஸ்ஐ வந்து சொல்லு விடுறாங்கன்னா அவங்க அழகை பார்த்தா அவங்க அதிகாரத்தை பார்த்துதான் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இது வந்து ஒரு கருத்தியல் ரீதியா ஒரு இதுல எழுதுறான்னா சரி, ஒரு அதுவும் அந்த துறையில வேலை பார்த்த ஒரு நபர் பேசுறான்னா இதுதான் ரொம்ப முக்கியம். சவுக்கு சங்கர் வந்து வேற மூன்றாவது ஆளு, அந்த துறையை பற்றி தெரியாத ஆள்னா பரவாயில்ல, அந்த துறையில் வேலை பார்த்த ஒரு ஆள், ஒரு அபிஷியல் ஸ்டாஃபா வேலை பார்த்தவனுக்கு எல்லா அந்த துறையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் தெரியும். இன்னும் சொல்ல போனா உளவு பிரிவு விஜிலன்ஸ்ல இருந்துகிட்டு மற்றவர்களுடைய போனெல்லாம் ஒட்டு கேட்டக்கூடிய அளவுல வந்து வேலை பார்க்கக்கூடிய ஆள் இருந்தால், அப்படி இருக்கும்போது ஒரு ஒட்டுமொத்த பெண் போலீஸும் ஒருத்தவங்க வந்து ஒரு பதவி உயர்வு வந்தா கூட வந்து அவங்க யார்ட்டையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வந்து பதவி உயர்வு வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி எல்லாம் பாக்குற மாதிரியான ஒரு கருத்தை தான் இருந்தாலும் சொல்லியிருக்காரு. மிக மோசமான விஷயம். இதுல ஆர்கேனுடைய விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாமே ஒரே குரூப். நீங்க ஒரு நான் நேரடி பார்த்தேன், என்ன சொல்ல போனா எந்தெந்த பத்திரிகையாளர்லாம் அடுத்து கண்டனம் தெரிவிக்க போறாங்களோ நான் எனக்கு ஏழு என்று சொல்லி லிஸ்ட்டை சொல்லிடுறேன், நான் வாட்ஸ்அப் எல்லாம் பண்ணிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு டிடிவி தினகரன் வந்து ஒரு கெட்டுக்கதர் வைக்கிற பத்திரிகையாளருக்கான கெட்டுக்கதர், அதுல வந்து பத்திரிகையாளர் முழுக்க கலந்துருக்காங்க. நான் ஒரு வேலை பார்த்த நிறுவனத்தின் சார்பில் போய் கலந்து வேண்டிய சூழல் போய் பாக்குறேன். இந்த இவர் இன்னைக்கு யாருக்கா அவருக்கா குரல் கொடுக்குறாரோ அந்த அதிகாரிகள்லாம் விஆர்எஸ் கொடுத்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லி சொல்றாரோ அவரு இவரு இன்னும் சில பேர் இன்னும் சில பெண் பத்திரிகையாளர் எல்லாம் வரிசையா உட்காந்துருந்தாங்க. எப்பனா டிடிவி தினகரனை திராவிட சிசு, திராவிட செல்வன் அப்படிலாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா. அடுத்து அதிமுக அவரு கைப்பற்ற அந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு காலகட்டத்துல இது நடக்குது.
இப்படியா இவங்க என்ன ஒரே டீம், ஒரே வாட்ஸ்அப் குரூப், காலைல யாரும் எழுதியிருந்தாங்க, ஒரே வாட்ஸ்அப் குரூப். ஆனா போலீஸையோ யாரையுமே கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அரசு கையில இல்லை. இப்படியான ஒரு சூழல்ல எப்படி காவல்துறையை பயன்படுத்தி தமிழ்நாடு அரசு பயன்படுத்தி முடியும்? அவன் வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டான். போலீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பத்தி பேசுனா வழக்கு போடாம அப்ப அவனுக்கு உருவி விடுவாங்களா? தெரியாம தான் கேட்கிறேன். ஒரு ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து பதவி உயர்வு வாங்குறாங்கன்னா அவங்க போய் டிஐஜிடி ஐஜிடி படுத்து தான் பதவி உயர்வு வாங்குறாங்கிற மாதிரி பேசுனானா, குறிப்பாக இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த ஃபெலிக்ஸ் அவர் வந்து பத்திரிகையாளருக்கான பயிற்சி மன்றமா இப்ப வகுப்புலாம் எடுத்துட்டு இருக்காரு. இவன் என்ன மாமா வேலைக்கு ஒருத்தன் எவனாவது ஒருத்தன் தொடங்கினா நமக்கு எப்படி ஒரு சிரிப்பு வருமோ அப்படிதான் சிரிப்பு வருது. ஒருத்தர் பேசும் பொழுது ஒரு கருத்தில் தவறு இருந்துச்சுன்னா அது லைவ்னா லைவ்லே வந்து அவருடைய கருத்தை மறுத்து பேசணும். இது மாதிரி தமிழ்நாட்டுல குணசேகரங்களோ பல நிகழ்ச்சி பல விஷயங்கள் வந்து நம்ம வந்து நேரில் பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு ஒரு கருத்து தவறா இருக்கணும்னா அந்த கருத்தை வந்து கண்டிச்சு அவங்க பேசின விஷயங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா வந்து இவர் வந்து ரெக்கார்டர் ப்ரோக்ராம்ல இவர் பேசியிருக்காரு, அதை வந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க. இவங்க வேடிக்கை பார்த்துட்டு அதை வந்து பப்ளிஷும் பண்றாரு. அப்படின்னா இந்த குற்றத்தில் சம பங்கு வந்து அந்த ஃபெலிக்ஸுக்கு இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயம் தான். ஏன்னா இது லைவ் கிடையாது.
வன்னியரசும் வன்னியரசும் அதை தான் கேட்கிறாரு.
லைவ்ல சொன்னா
நியூஸ் மினிட் தான் வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஃபெமினிச பிரச்சனைகளுக்கெல்லாம் முதலில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரு ஊடகம். அந்த ஊடகத்துடைய தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய தன்யா ராஜேந்திரன் மோகன் குமாரமங்கலம் சவுக்குடைய கைதை கண்டித்து காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மோகன் குமாரமங்கலம் ஒரு ட்வீட் போடுறார், அதை ரீட்வீட் பண்றாங்க. இது எந்த விதத்துல இந்த நெக்ஸஸ் எங்கெங்கெல்லாம் போகுதுங்கிறதே புரிய மாட்டேங்குது. ஏன்னா இதுக்குள்ள போய் தலைவிட்டா அப்ப சவுக்கு யாரை பத்தி பேசியிருக்கான்? பெண்கள், பெண் போலீஸ் அதிகாரிகள் பத்தி பேசியிருக்கான். அவனை அதுக்காக அரெஸ்ட் பண்றாங்க. அதாவது வாய் சொல்லுக்கெல்லாம் அரஸ்ட், அதுக்கு எதிரான கருத்து கொண்டவர் இவரா அப்படின்னு இருந்தா கூட இதுல ஒரு நியாயம் இருக்கும். தன்யா ராஜேந்திரன் அப்படியேப்பட்ட ஆளும் இல்ல. ட்விட்டர்ல யாரோ முகம் தெரியாத ஒரு ஆசாமி தன்னை திட்டாங்கிறதுக்காக அவன் மேல கேச கொடுத்து அவனை வந்து மன்னிப்பு கேட்க வச்சு தவற விட்டாங்க, ஆஹ் எல்லாம் எல்லாம் பண்ணாங்க.
கண்டிப்பா வச்சு உம்
அந்த அளவுக்கு ஒரு தீர்வு தேவை. இந்த மாதிரி ஆபாசமா பேசிட்டாலே போச்சு, அவனுக்கு தீர்வு தேவை வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆளு. ஒரு பக்கம் தனக்கு நடக்கக்கூடிய பிரச்சனையில ஒரு அளவுகோலும், ஊரானூட்டு பொம்பளைகளுக்கு நடக்கிறதுக்கு வேற அளவுகோலும் வச்சிருக்காங்களா? இது என்ன மாதிரியான ஃபெமினிசமா இருக்குது? அதுவும் நமக்கு புரியல.
இல்ல அதுதான் இவங்க வந்து பழித்தவரை பார்ப்பனியம்மா இல்ல, அது மாதிரி இவங்களுக்கு வந்து ப பழிச்ச வரைக்கும் ஃபெமினிசம் தான். இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு பிரச்சனைனா அது ஃபெமினிச பிரச்சனை. இவர்களுக்கு எதிரான நபர்களுடைய ஒரு இயற்கையான ஒரு ஒரு செயல்பாடுனா கூட வந்து ஃபெமினிசத்துல வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல, அதாவது இந்தியாவிலே முதல் முறையாக இப்ப காவல்துறையில் பெண்களுக்கான ஒரு அந்த வாய்ப்பு கொடுத்த ஒரு கலைஞர், திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதற்கு பிறகு வந்து கிராமத்துல கூடிய நல்லா தெரிஞ்சுக்கங்க, இன்னைக்கு உமன் போலீஸ்ல பட்டியலின பெண்கள் தான் அதிகம். நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ஏன்னா அந்த உடல் வலு, கல்வி தகுதி, குறைந்தபட்ச கல்வி தே- தேர்வு இருந்தா போதும், பிளஸ் டூ பாஸ் பண்ணா போதும். உடல் வலு, உழைத்து உழைத்து உரமேறி அந்த உடல் வலு, அதன் காரணமாக ரொம்ப சுலபமாக அவர்கள் காவ காவல்துறையில் வைக்கக்கூடிய பயிற்சிகளை வந்து முடித்து அந்த சோதனையில கடந்து வந்து அது வரது வந்து பெண் போலீஸ் தான். அந்த பெண் போலீஸ்ல வந்து பட்டியலின பெண்கள் தான் மிக அதிகமா இருக்காங்க. அப்ப இந்த குற்றச்சாட்டு என்பது எவ்வளவு மோசமான குற்றச்சாட்டு பாருங்க. அவன் யாரை பேர் சொல்றான்? பெண்களை சொல்றான். அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, அவங்களுக்கு அவங்களே பே பேச வேண்டிய ஆட்களாக ஒரு ஃபெமினிசம்னு அவங்க தனியாவே ஒரு இது கான்செப்ட் வச்சுட்டு அவங்க அவங்களுக்காக இயங்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல அதுக்குள்ள இருக்கக்கூடிய பட்டியலின பெண்கள் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக காவல்துறை வேலை கொடுக்குது. அதுல அவங்க வந்து கையில அவங்க வந்து ஒரு லத்தி சார்ஜ் எடுத்து லத்தி எடுத்துட்டு ஒரு அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு பதவியில வரும் பொழுது அவர்கள் வந்து எந்த தகுதியின் அடிப்படையில வரல, அவங்க படுத்துதான் வந்து பதவிக்கு வராங்க, படுத்துதான் அவங்க ப்ரொமோஷன் வாங்குறாங்கன்னு ஒருத்தன் சொல்லும் போது அவன் வீட்டு வாசல்ல விளக்கமாத்தோட போய் நிக்கணுமா நிக்க கூடாதா? சவுக்கு சங்கர் பேசின விஷயத்துக்கும் சிம்பு பேசிய போது ஜனநாயக மாதர் சங்கம் போய் இந்த இந்த ஒரு பாட்டு வெளியிட்டாங்களே, என்ன அந்த சாங்குக்கு போய் நின்னாங்க பாத்தீங்களா? அது மாதிரி வந்து நேரம் ஃபெமினிசம் பேசக்கூடிய ஆட்கள் எல்லாம் போய் நின்றுக்கணுமா இல்லையா?
பீப் சாங்.
அன்னைக்கு வந்து அத்தனை பேர் போய் நின்னாங்கல்ல. ஒட்டுமொத்த ஒரு துறை இருக்குது, அரசு துறை. அந்த துறையில இருக்கக்கூடிய பெண்கள், அந்த பெண்கள்ல மிக அதிகமான ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள், அவர்களை வந்து ஒருத்தன் அவமானப்படுத்தி இருக்கான். இந்த மாதிரி ஒரு சூழல்ல இப்படி ஒரு பெண்களை பேசியது மட்டுமல்லாமல் குறிப்பாக பட்டியலின பெண்களுக்கு வாய்ப்பு வழங்கக்கூடிய ஒரு துறை, அரசு துறையை பத்தி பேசுனா அப்புறம் இவங்களுக்கு வந்து கோபம் வராம பத்திரிகை சுதந்திரத்தை காப்பாத்துறேன்னா எது பத்திரிகை சுதந்திரம்னு தெரியல. எது வேணாலும் பேசுறதா? இப்ப நம்ம வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துறோம், அந்த நிகழ்ச்சியில அது ரோஸ்ட்னு பேர் வச்சிருக்கோம். அந்த ரோஸ்டுக்கான ஃபார்மேட் எது அப்படின்னா அதுலயும் கூட நம்ம வந்து பீப் போடுறோம். அது வந்து ஏன்னா நமக்கு இன்னும் இன்னும் அந்த புரிதல் அந்த ஒரு பெரிய ஒரு பறந்துபட்ட ஒரு ஜனநாயக தளத்துல நம்ம இயங்கலைங்கிறதுனால நம்ம வந்து அது அதுலயும் கூட வந்து பீப் போடக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் நீங்க பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் வந்து நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் வந்து எதை வேணாலும் பேசலாமா, பத்திரிகைங்கிற பேர்ல வந்து எதை வேணாலும் பேசலாமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அமலாக்கத்துறைக்கு வந்து ஒரு பத்திரிகையினுடைய வழக்கறிஞர் தான் வந்து, அது ஒரு புலனாய்வு பத்திரிகையினுடைய வழக்கறிஞர் தான் அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு சூழலை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அந்த புலனாய்வு பத்திரிகையினுடைய வழக்கறிஞர் தான் வந்து அமலாக்கத்துறைக்கு இருக்காரு அப்படின்னா அதே புலனாய்வு பத்திரிகை துறையில வந்து போய் பங்கு அளிக்கக்கூடிய, அதுல அதுக்கு செலவு பண்ண, அதுக்கு நியூஸ் தரக்கூடிய ஒருத்தர் தான் இது போன்ற ஒரு யூடியூப்பை நடத்திக்கிட்டு ஒட்டுமொத்த ஒரு சிஸ்டத்தை பேசுறது. ஒண்ணு ஒரு பக்கம் ஜுடிஷியரி, ஒரு பக்கம் வந்து போலீஸ். சட்டமும் நீதியும் வந்து ஒரு சமூகத்தினுடைய இரண்டு கண்கள் தான். அந்த இரண்டுல இருக்கக்கூடிய பெண்களும் மோசமானவர்கள். மிக மோ அவர்களுடைய உயரதிகாரிகளுக்கு தன்னை வந்து விற்பனை செய்துதான் வந்து அவங்க வந்து பொறுப்புல இருக்காங்கன்னு சொல்லி சொல்ற போது இவர்கள் வந்து அதாவது பெண் பத்திரிகையாளர்கள் விளக்கமா தொடுத்துட்டு போய் அவனை அடிச்சிருக்கணும். அடிச்சிருந்தா தெரிஞ்சதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப காவல்துறை நடவடிக்கை இருக்குது. இப்பயும் கூட வந்து நான் வந்து கைது பண்ணது தவறுகள் பேசுனாங்கன்னா இப்ப இவர்களுடைய நோக்கம் என்பது வேறு. இவர்களும் பெண் பெண்ணியவாதிலாம் கிடையாது. பெண்ணியவாதிங்கிற ஒரு பேர்ல ஒரு பொய் சொல்லிட்டு அலையிறாங்கன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
இன்னொன்னு, இந்த சவுக்கு கைதை தொடர்ந்து இணையத்துல இதை கண்டிக்கக்கூடிய தரப்புங்கிறது வெகு சிலதுதான். மூத்த பத்திரிகையாளர் ஆர் கே, தன்யா ராஜேந்திரன் என்டாஸ் பண்றாங்க, அவங்க இன்னும் கருத்து சொல்லல. மோகன் குமார் மங்கலம், இது மாதிரி வெகு சிலர் தான் வந்து. இன்னொன்னு குறிப்பா இந்த டி என் ரகுன்னு ஒரு பேஸ் இருக்கு இல்லையா, அவர் அவர் என்ன சொல்றாருன்னா, I am a free speech absolutist, நான் வந்து எந்த காலத்திலும் சுதந்திரமான பேச்சுக்கு ஆதரவு தெரிவிப்பவன், பேச்சுக்கு கைது இருக்கக்கூடாது. எனக்கு என்னன்னா, இப்ப பேச்சுக்கு கைது இருக்க கூடாதுங்கிறது ஒரு உண்மைன்னு வச்சுக்கிறோம்னா, இதை சொல்லுவதற்கான நியாயம் யாருக்கு இருக்கணும்? திமுகவுடைய மேடை பேச்சாளரான சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை திமுக அரசாங்கம் கைது செய்து மாசக்கணக்கா உள்ள வைக்குது. அவர் வந்து எந்த ஒரு அறுபத்தி மூணு நாள் தமிழ்நாட்டுல வந்து அறுபத்தி மூணு நாள் வந்து சோசி மேடை பேச்சுக்காக கடைசியா யாரு கைது பண்ணி உள்ள வைக்கப்பட்டாங்க?
அறுபத்தி மூணு நாள்.
அப்போ திமுக ஆட்சியில் திமுக பேச்சாளரே வந்து அறுபத்தி மூணு நாள் கைது செய்யப்பட்டிருக்காருல. இந்த அறுபத்தி மூன்று நாட்களில் அறுபத்தி மூணு நாள் முடிஞ்ச பிறகாவது இது அனாவசியம், ஃபர்ஸ்ட் பெயிலேயே விட்டுருக்கலாம், இது என்ன கலவரத்தையா தூண்டிட்டாரு அப்படின்னு இன்னைக்கு சவுக்கு பேசக்கூடிய, அது கருத்துன்னு சொல்ல முடியாது, அவதூறுன்னு வச்சுக்கிட்டா, இந்த அவதூறுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய ஆள் யாராவது ஒருத்தர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவருடைய தொழிலே மேடையில பேசுவதுதான். அவர் பேசுவது வந்து எல்லை மீறி பேசியிருக்காருங்கிறது உண்மைதான். ஆனாலும் இந்த ஆனா இன்னைக்கு போடுறானுங்கல்ல, ஆனாலும் இந்த இம்மையெல்லாம் அன்னைக்கு ஒரு இழுவை இழுத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியுடைய வயசு அறுபதாச்சு, அவரை எதுக்கு மூணு மாசமா உள்ள வைக்கிறீங்க, ரெண்டு மாசமா உள்ள வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னு வைங்க. அப்படி கேட்டவர்களில் யாராவது ஒருவராவது இன்னைக்கு வந்து இந்த புரோக்கருடைய கைதை கண்டிக்கிறதுக்கு அவங்க வந்து அதற்கான உரிமை பெற்றவர்களா மாறுவாங்க.
அதான் யோக்கியன் யோக்கியன் எடுக்கட்டும் முதல் கல்லைன்னு இயேசுநாதர் சொன்ன மாதிரி அன்னைக்கு பேசின யோக்கியன் வந்து இன்னைக்கு எழுறா கல்ல சொல்லி பேசலாம் நம்ம.
உம் ஒரு பயலும் அப்ப வந்து பேசல. அப்போ இவர்களுக்கு தேவைப்பட்ட ஆட்கள், இவர்களுடைய நெக்சஸ்ல இருக்கக்கூடிய ஆட்கள், இவர்கள் வந்து நேரடியா சவுக்கு சங்கர் வந்து இந்த பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் சரக்கு வாங்கி கொடுக்குற நிலைமையில இப்ப இருக்கலாம். மேபி இன்னைக்கு அவங்க கிட்ட பணம் கொட்டுது, இன்னைக்கு இருக்கலாம், என்னைக்கும் இருந்தது இல்லை. ஆனா என்ன காரணத்துக்காக அவனை பாதுகாக்க விரும்புறாங்கன்னா, திமுகவை இப்படி எல்லை மீறி தாக்கக்கூடிய முரட்டு தைரியம் கொண்ட ஒரு ஆசாமியை நாம் காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்க. இவன் போயிட்டான்னா இந்த இடத்தை வேற யாரை வச்சு நிரப்புறது, இதுக்கு இன்னும் எத்தனை வருடங்கள் நாம காத்திருக்கிறதுங்கிற ஆற்றாமை தான் எங்களுடைய இன்னைக்கு விட்டா இது இல்லடா அப்படின்னு வந்து காப்பாத்துறதுக்கான காரணம்.
அதேதான், அதான் அவன் அவனுக்கு இருக்கக்கூடிய முட்டாள் துணிச்சல் நமக்கு இல்ல.
உம்
நம்ம இந்த துணிச்சலோட நம்ம போய் அடி வாங்க தயார் கிடையாது. இந்த முட்டாள்தனத்தோட நம்ம போய் நம்ம அதாவது இந்த முரட்டுத்தனமும் முட்டாள்தனமும் கலந்தது மாதிரி அது மாதிரியான ஒரு இதுலதான் இருந்தாலும் இயங்கிட்டு இருக்கான். ஸோ இது போன்ற விஷயத்துக்கு நம்ம ஆக மாட்டோம். ஆனால் கடிப்பதற்கு ஒரு நாய் வேண்டும், அந்த நாய் இந்த நாய் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு அந்த நாயை காப்பாற்ற ஆஹ்
அந்த நாயை நம்ம இப்ப காப்பாத்தணும். எக்ஸாக்ட்லி. ரெண்டாவது, இதை வந்து அப்டிராக்டா மொத்தமா பார்க்கும்போது ஒரு விஷயம் இருக்கு. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கா அப்படின்னா, அந்த கருத்து சுதந்திரத்தோட இதுக்குள்ள வர்றது. இங்க தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அண்ணாமலை தினசரி தேர்தல் நாள் முடியற வரைக்கும் தினசரி ஒரு அவதூற கருத்தை பரப்பிட்டு தான் இருந்தான். திமுகவை வந்து மலினப்படுத்துற மாதிரி, திமுகவை வந்து பதில் சொல்ல வைக்கிற மாதிரி முழுக்க முழுக்க பொய்ய பரப்புறதுக்கு பாஜக நடத்திட்டு இருக்கு. அது இல்லாமலும் கூட பல்வேறு ஊடகவியலாளர்கள் இது மாதிரியான கருத்து தெரிவிக்கிறேன், நாம் தமிழருக்கு எல்லாரும் கருத்து கருத்துன்னு ஒண்ணு தெரிவிக்கிறாங்க. அது அபியூஸ் இல்லாத ஒரு கருத்தா இருக்கிற பட்சத்துல அதற்கான அது வந்து திமுகவுக்கு எதிராகவே இருக்கு, அரசுக்கு எதிராகவே இருந்தான்னா அதை சகிச்சுக்கணும், அதுக்கு சகிப்புத்தன்மை வேணும், அது ஓகே. ரெண்டாவது வெரைட்டி ஒண்ணு இருக்கு, அதாவது அவதூறு. இந்த சாட்ட துரைமுருகன் பேசுறது, மாரிதாஸ் பேசுறது, இது இதெல்லாம் வந்து நான் seeman பேசுவது, இதெல்லாம் அவதூறு. அரசியல்ல இந்த அவதூறுக்கான இடமும் இருக்கு. ஒரு ஆட்சின்னு இருக்குன்னா இந்த ஆட்சியை பற்றி லாஜிக்கலாக நொட்டை சொல்ல வழி இல்லாத ஆட்கள் அவதூறு தான் வைப்பாங்க. மாஞ்சோலையில ஆரம்பித்து கீழ்வெண்மணி வரைக்கும் அத்தனையும் தூக்கி கொண்டு வந்து திமுகவுக்கு மேல எழுதி பேசுறாங்க. திமுகவுடைய ஆதரவாளர்கள் போய் டேய் கீழ்வெண்மணியில அண்ணா வந்து படுக்கையில கிடந்தாருடா, அதுல என்னென்ன பண்ணணும், அதுல குற்றவாளியை வெட்டி கொண்டதே திகாக்காரன்டான்னு இப்படி ஒவ்வொன்றுக்கும் போய் பதில் சொல்றாங்க. அப்போ அவதூறுக்கும் ஒரு இடம் இருக்கு. அவதூறை பதிலால எதிர்கொள்ளத்தான் வேண்டும். அரசியல் கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய அளவுக்கு பலம் இருக்கக்கூடிய ஒரு கட்சி கருத்தை சகித்துக் கொள்ள வேண்டும், அவதூறை எதிர்கொள்ள வேண்டும். இந்த ரெண்டையும் தாண்டின ஒரு இடத்துல வரவன் தான் இந்த புரோக்கர். இவன் செய்வது ரவுடித்தனம். இந்த ஊடக ரவுடித்தனம் எங்கிருந்து வருது?
சண்டித்தனம்.
உம் இந்த சண்டித்தனத்தை எப்படி ஒரு கட்சி, ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி அணுகணும்னு நீங்க சொல்லுங்க, நாங்க கேட்கிறோம். இப்ப நீங்க இத்தனை சொல்றீங்கல்ல, அதையும் சொல்லுங்க. இந்த கருத்தை எதிர் சகிச்சுக்கலாங்க, அவதூறை எதிர்கொள்ளாங்க, ரவுடித்தனத்தை சண்டித்தனத்தை திமுக எப்படி எதிர்கொள்ளும் இப்ப நீ சொல்ற, நாங்கெல்லாம் கேட்கிறோம், அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆமா, அதுதான்
அப்போ இவர் சொல்றாரு, இன்னைக்கு வந்து புரோக்கருடைய தைரியங்கிறது எங்கிருந்து வருது? நாம இப்ப பெரிய ஆள் ஆயிட்டோம், நமக்கு அடிய போட மாட்டாங்க, ரெண்டாயிரத்தி பத்துல அரெஸ்ட் பண்ணப்ப தூக்கி போட்டு மிதிச்ச மாதிரி எல்லாம் இப்ப பண்ண மாட்டாங்க, நமக்கு பின்னணியில பாஜக இருக்கு, இது ஜுடிஷியரி இருக்கு, இது இருக்கக்கூடிய தைரியத்துலதான் நம்ம என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற இடத்துக்கு அவன் வர்றான். அது கொடுக்கக்கூடிய தைரியம் இதுல வச்சுட்டு இவன் பண்ற சண்டித்தனத்தை எப்படி ஒரு கட்சி அணுகணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அது கருத்தை சொல்லுங்க, நம்ம கேட்போம். இன்னொன்னு, இப்பவும் ஆர்கே ஒரு வெர்ஷன் சொல்றாரு இல்லையா, நீங்க வந்து தமிழ்நாட்டுல சிஎம் அபியூஸ் பண்ணலாம், அவருடைய மனைவியை, மகனை, மருமகனை எல்லாரையும் குடும்பத்தையே அபியூஸ் பண்ணலாம், எதுவுமே உங்களுக்கு நடக்காது. ஆனால் போலீஸ் அபிஷியலை நீங்க தொடர அந்த கணத்தில் நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள். இதுதான் வந்து சவுக்கு கேஸ்ல நடந்திருக்கக்கூடிய கோர். இதுதான் நட்சல்ல வச்சு பார்த்தோம்னா இதுதான் சவுக்கு கேஸ்ல நடந்துட்டு இருக்கு அப்படின்னு அவரு ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்கிறார். அப்போ மூன்று வருடங்களா ஆட்சி நடந்துட்டு இருக்கு. திமுகவை இல்லாத பொல்லாத பழியெல்லாம் நீ சொன்ன, அதுக்கெல்லாம் நீ கைது செய்யப்படல. நீ ரெண்டு தடவை கைது செய்யப்பட்டது ஒண்ணு எதுக்குன்னா ஜட்ஜ போய் வம்பிழுத்ததுக்கு, ரெண்டாவது தடவை அரெஸ்ட் ஆயிருக்கிறது
ஜுடிஷியரி ஜுடிஷியரி பெண்களை பேசுனது கைதான, இப்ப போலீஸ் பெண்களை பேசி கைதாயிருக்க.
கைதாயிருக்க. ஆனா நீ என்ன சொல்றேன்னா, ஜட்ஜு கிட்ட வம்பிழுத்து கைதான போது திமுக என்ன வந்து தூக்கி உள்ள வச்சிருச்சுன்னு சொன்னேன். அதே மாதிரி இப்ப என்ன சொல்ற, போலீஸ் கைது பண்ணிருக்குன்னா போலீஸ்ல இருக்க பெண்களை பத்தி பேசிட்டு போலீஸ் என்ன திமுக என்ன வந்து ஸ்கெட்ச் போட்டு தூக்கிருச்சு அப்படின்னு கதை சொல்ற.
இப்ப அவனுக்கு வந்து ஒரு காரணம் வேணும். அந்த இப்ப அடுத்தடுத்து அரசியல் ரீதியாக ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறேன், பெரிய பெரிய கனவுகள் வருது. ஏன்னா அதாவது நீ வந்து சின்ன ஒரு விஷயத்துக்கு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு அன்றாடத்தை நீ கட கடப்பதற்கு நீ வந்து கஷ்டப்பட்டு இருந்த காலம்லாம் போயிருச்சு. நீ வந்து ஒரு இருபது பேருக்கு சம்பளம் கொடுக்குற, நீ வந்து ரோல் போட்டு தர்றதுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து பேப்பர் அதை இம்போர்ட் பண்ணி யூஸ் பண்ற, நீ அந்த அளவுக்கு நீ வந்து பெரிய ஆள் ஆயிட்ட. அப்படி இருக்கும் பொழுது அப்ப உனக்கு பெரிய கனவுகள் வந்துருச்சு. அப்ப நீ என்ன பண்ணணும்னா, நீ இன்னும் உன்னுடைய புகழை இன்னும் இப்ப ஆம்பிளிஃபை பண்ணணும். எந்த வகையில நீ புகழ் பெற்ற? சவுக்கு சங்குங்கிற பேர் வந்து எப்படி வெளியே வந்துச்சு? நீ வந்து ஒரு ஃபைலை திருடி மாட்டின, உன்னை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஜெயிலுக்கு கூட்டிட்டு போய் அந்த காரணத்தினால அந்த அந்த வழக்கு பெரிய வழக்காக மாறியது. அந்த டூ ஜி வழக்கு பேசப்படும் பொழுது சவுக்கு சங்கர் தான் அந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணாரு, அதனால கைது செய்யப்படுறாங்கன்னு சொல்லி ஜெயிலுக்கு போய் புகழ் பெற்ற அந்த கான்செப்டை நீ புடிச்சுக்கிட்ட. நீங்க நம்ம ஜெயிலுக்கு போனோம்னாலே நம்ம வந்து பேர் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற பிளான்ல தான் நீ இயங்குற. இப்ப ரெண்டாவது தடவை வம்படியாக நீதித்துறையில் வேலை வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பற்றி தவறுதலாக பேசின, உங்க அப்பனும் ஒரு போலீஸ்கார துறையில வேலை பார்க்கக்கூடிய நபர் இருந்த நபர் தான், உங்க அம்மாவும் ஒரு போலீஸ்காரன், ஒரு ஒரு அமைச்சர் பணியாளருடைய மனைவி தான். என்ன இப்படிலாம் அதெல்லாம் எந்த விதமான சிந்தனையுமே இல்லாம ஒரு காவல்துறையை சேர்ந்த பெண்களை பற்றி இப்ப பேசி இப்ப ஜெயிலுக்கு போயிருக்க. இதன் மூலம் வந்து ஒரு விளம்பரம் கிடைக்கும் நீ பிளான் பண்ற. ஆனா இதுதான் அவனுடைய ஒவ்வொரு முறையும் சிறைக்கு போனாலும் அதற்கு பிறகு அது ஒரு பவுன்சிங் பேடாக மாத்தி நம்ம வந்து பெரிய ஆளாக்கலாம்னு பாக்குறான். ஒவ்வொரு முறையும் அது வந்து நல்ல அப்படியே நான் நினைச்ச மாதிரியே நடக்காதுங்கிறது தான் வந்து சொல்லக்கூடிய செய்தி. ஏன்னா இந்த முறை வந்து நீங்க சொன்ன மாதிரி குறிப்பிட்ட சில ஆட்கள் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மக்கள் மத்தியில ரொம்ப சரியா அம்பலப்பட்டு போயிருக்காங்க. என்ன காரணத்தினால இவன் பேசினா, பேசுனது வீடியோவா வந்து வந்திருக்குது. அது அந்த வீடியோக்களை நம்ம வந்து போட்டாலே போதும்.
சாதாரண மக்கள் கேக்குறாங்க, குடும்பத்தையே திட்டினப்பெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த அரசாங்கம் பொம்பளை போலீஸை திட்டணும்னா போலீஸ்காரங்களுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா? இப்போ அரசாங்கம் திமுக இந்த கட்சிக்கெல்லாம் வந்து இது மாதிரி ஒண்ணு பண்ணணும்னா, இந்த மாதிரி இப்ப அவதூறு பரப்புறாங்கிறதெல்லாம் கைது பண்ணணும்னா நமக்கு தான் கெட்ட பேரு, ஆட்சியில நமக்கு செய்வதற்கு வேற வேலை இல்லையா, இந்த மாதிரியான எதிர்ப்புகள்லாம் வரும், கேள்விகள்லாம் வரும்னா அவங்க அதுக்காக பண்றது இல்ல. ஆனால்
ஏங்க ஒரு விஏஓ ஒரு விஏஓ வந்து ஒரு மணல் லாரிக்காரன் கொண்டு போறேன். இவங்க பெரிய மணல் மாஃபியாவே அம்பலத்துட்டு தான் தெரிஞ்சான் அவன். ஆனா இந்த கவர்மெண்ட் இருக்க வரைக்கும் அவனுக்கு வந்து பிரச்சனை இல்லை. இப்ப கோட் ஆஃப் கண்டக்ட் இப்ப இருக்கும் பொழுது காவல்துறையினுடைய கரங்களை வந்து எந்த அரசோ திமுகவோ வந்து கட்டுப்படுத்தக்கூடிய சூழல் இப்ப கிடையாது. அது
அதனாலதான் இப்ப இவனுக்கு இது நடக்குது, அதனாலதான் இப்ப இவன் மேல நடவடிக்கையே நடக்குது.
அதான்
அரசாங்கம் இருந்திருந்தா ஏதாவது ஒண்ண பண்ணி அரசாங்கம் எதுக்குப்பா அவனை போய் இது பண்ணிட்டு அவன் பாட்டு கத்திட்டு போறான் விடுங்கப்பான்னு சொல்றதுக்கான ஆள் இன்னைக்கு இல்லைங்கிறதுனாலதான் இத்தனை நடவடிக்கை நடக்குது. ரெண்டாவது, இந்த ஆர்கே சொல்றாரு இல்லையா, இவன் குடும்பத்தையே இது பண்ணா, அவங்கள திட்டுனா, இவங்களை திட்டுனா, இல்லாத பொல்லாதெல்லாம் சொன்னா அப்பெல்லாம் விட்டுட்டாங்கன்னு. அதுல அவர் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை கொடுக்குறாரு. இவன் இதையெல்லாம் சொன்னப்ப ஒரு பத்திரிகையாளரா அவனுடைய இன்ஃபுளுன்சியல் ரீச்சை பார்த்துட்டு நீ கண்டிச்சிருக்கலாம் இல்லையா?
இருந்தீங்கல்ல.
உங்களுக்கு இன்பமா இருந்துச்சு இல்ல? முதலமைச்சர் பொண்டாட்டிய பேசும்போது உங்களுக்கு இன்பமா இருந்துச்சு இல்ல? முத அதாவது ஒரு அமைச்சருடைய மனைவியை பற்றியோ அது அமைச்சருடைய அவருடைய அவருடைய ஒரு தனிப்பட்ட விஷயங்களை பத்தி வந்து கேவலமா ஒரு பொய் சொல்லி பேசும்போதுதான் மூடிட்டு இருந்தீங்கல்ல. இப்ப இப்ப மட்டும் வந்து பேசுறீங்க. அன்னைக்கு நீங்க கருத்து சொல்லிருக்கணுமா இல்லையா?
இப்ப போலீஸோட வம்பிழுத்து இப்ப சிக்கி இருக்கீங்கன்னா போலீஸையும் என்ன மாதிரியான இதுல இழுத்து விடுற? ஒரு உயர் போலீஸ் அதிகாரிய நீ வந்து அவருடைய பர்சனல் வாழ்க்கை, அவருடைய சொந்த வாழ்க்கையில நடப்பது, அவர் வீட்டுக்குள்ள நடப்பதெல்லாம் நீ கதை கட்டி அதை ஒரு பத்திரிகையில வர வச்சு, வந்த பத்திரிகையை தூக்கி கையில வச்சுட்டு இந்த பத்திரிகையில, அதுவே ஒரு அனாமதய பத்திரிகை, மிரட்டல் பத்திரிகை, பிளாக்மெயிலுக்காக நடத்தப்படுற பத்திரிகை, அந்த பத்திரிகையை கையில தூக்கி காட்டி இதுல வந்திருக்கு பாருங்க அப்படின்னு நீ இன்னும் லட்சக்கணக்கான ஆட்கள் மத்தியில அதை பரப்பி விடும்போது என்ன லாஜிக்கு ஒரு போலீஸ் அதிகாரி இதை சகிச்சுக்கிட்டு இருக்கணும்? ஆனா திமுகவோ அதிமுகவோ ஒரு பெரிய கட்சி, ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி இது மாதிரியான சல்லி பயல்களை சகிச்சுக்குதுன்னா அவங்களுக்கு ஆயிரத்தி எட்டு காரணம் இருக்கும். நீ அவங்களுக்கு தூசா கூட இருக்கலாம், கண்டுகொள்ள கூட தேவையில்லை. ஆனால் ஒரு போலீஸ் அதிகாரி பர்சனலா ஒரு பர்சன் நம்மளை பத்தி இந்த மாதிரி ஒரு புரளை கிளப்பிட்டு இருக்கான், நான் போய் வீட்டுல என் பொண்டாட்டி மூஞ்சில எப்படி முழிக்கிறது, எனக்கு சல்யூட் அடிக்கிற சபார்டினேட்டுகள் மத்தியில நாளை காலையில போய் ஆபீஸ்ல எப்படி நிக்கிறது, இத்தனை கேள்விகளும் வரக்கூடிய ஒரு அதிகாரி இந்த கர்மத்தை எதற்காக சகிச்சுக்கணும்?
ஏங்க ஒரு லேடி ஒரு ஒரு லேடி ஆபீசர் ஆபீசர் அந்த அவர் ரூமுக்குள்ள போயிட்டு வந்தா அந்த அம்மா என்ன நினைக்கும், அவர் என்ன நினைப்பாரு? இவன் சொல்லி விட்டுருக்க பொய்கள் வந்து எவ்வளவு மோசமான பொய்கள்.
ஏங்க இது ஒரு மாதிரியான நேச்சுரல் ஜஸ்டிஸ்ங்க. இன்னைக்கு வந்து வாய்ப்பேச்சுக்கெல்லாம் கைதா அப்படின்னு கேட்பவர்களுடைய குடும்பத்தை இதே மாதிரி இவன் டீல் பண்ணான்னா நீங்க எப்படி அணுகுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா எல்லாம் அந்த டி என் ரகு எல்லாம் பிளாக் பண்ணிட்டு ஓடுறாப்புல. ஏன்னா உனக்கு சொல் பொறுக்கா லில்லியா நீ இருக்க, ஊர்ல இருக்கவனெல்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டு எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி இருக்கணும்னு நீ எப்படி எதிர்பார்க்கிற? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த இவன் பண்ணக்கூடிய ரவுடித்தனம், சண்டித்தனம், இது கொடுக்கக்கூடிய தைரியம், இதனால பேரலா இன்னொரு பிசினஸ் உருவாகுது. இவனை சுத்தி இருக்கக்கூடிய கிரிமினல்கள்லாம் சேர்ந்து நிதி மோசடி, வேலை வாங்கி தருவதாக ஏமாத்துறது, பணம் வாங்கிட்டு ஏமாத்துறது, மணல் மாஃபியால அவனை முடிச்சுட்டு அந்த மணல் தொழிலை நாம எடுத்து நடத்தலாம்னு முன்னாள் அமைச்சர்களோட அன்கோ போடுறது, இது மாதிரியான மிகப்பெரிய அளவிலான கிரிமினல் வேலைகள் இங்கிருந்து தொடங்குது, இந்த புள்ளியிலிருந்து தொடங்குது.
ஆமா,
இவனுக்கு கிடைக்கக்கூடிய இந்த ரவுடித்தனத்தை இந்த பூனைக்கு இந்த நாய்க்கு மணிகட்டாம விடுறதால பேரலா இந்த மாதிரியான கிரிமினல் வேலைகள்லாம் நடக்குது. அப்ப ஏதாவது ஒரு பாயிண்ட்ல அடிச்சு இந்த சிஸ்டம் உட்கார வைக்கும். நீங்க சமூகமோ அரசாங்கமோ எந்த மாதிரியான ஒரு நார்மல் சிஸ்டமோ எதற்குமே அடங்காத, யாராலுமே கட்டுப்படுத்த முடியாத ஒரு பர்சன், ஒரு ஒரு கேரக்டரை வந்து சகிச்சுக்காதுங்க. நீங்க ஒரு ஒரு கம்யூனிட்டியில, க்ளோஸ் கம்யூனிட்டியில வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க, அங்க எல்லாரும் நாய் வளர்க்குறாங்கிறது வேற. ஒரு ராட்வீலர் நாய் சங்கிலி இல்லாம அதுக்குள்ள சுத்திக்கிட்டே இருக்கும், அதை யாருமே கட்டி போட மாட்டாங்க, அதுகிட்ட யாருமே போக மாட்டாங்கன்னா என்ன ஆகும்?
ஒரு நாள் பார்ப்பாங்க, ரெண்டு நாள் பார்ப்பாங்க, மூணாவது நாள் கல்லெடுத்து அடிச்சு கொன்றுவாங்க. இது மாதிரியான ஆட்களை எந்த சிஸ்டமுமே சகிச்சுக்காது. இதே புரோக்கர் புரோக்கர் என்னதான் இருந்தாலும் அவன் என்னதான் பொறுக்கியாக இருந்தாலும் அப்படின்னு இம்மு வச்சு இழுக்கிறவங்க அத்தனை பேருமே இவனால் மறைமுகமாகவோ நேரடியாகவோ பலன் அனுபவிப்பவர்கள். அதையெல்லாம் தாண்டியும் திமுகவை தாக்குவதற்கு இப்படி ஒரு பீஸ் வந்து நமக்கு வராது வந்த மாமணியா கிடைச்சிருக்கு, அதை விட்டுறக்கூடாதுங்கிற பதட்டம் தான் இவங்க அத்தனை பேர்கிட்டையும் இருக்கே தவிர, இந்த முறை வெளியே வந்துட்டு மறுபடியும் இன்னொரு கேஸ்ல பேசுவான், வாய் பேசின வாய் சும்மா இருக்காது, பேசுவான்.
கரெக்ட்.
பேசிட்டு உள்ள போகும்போது அது இவர் வெற்றி கொண்டான்னு சொல்லுவார்ல, இவன் தான் செத்தா இவனே பாடையை தூக்கிட்டு போய் நடந்து போய் படுத்தாதான் உண்டுன்னு, அந்த மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்து சேரும். திங்கக்கிழமை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.